அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பிஎஸ்என்எல் அரசு துறை நிறுவனத்தில் நிறுவனத்தோட சிம்மு வச்சுருக்கிறவங்க, அதாவது டூவல் சிம், ரெண்டு சிம்மு யூஸ் பண்ணுற ஃபோன் வச்சுக்கிறவங்கலாம் கொஞ்சம் கவனிங்க. ஏன்னா என்னோடய அனுபவத்தில் இதை கொஞ்சம் பகிர்ந்துக்கிறேன். பிஎஸ்என்எல் நெ நெட்டு ஆன் பண்ணாக்கா சிக்னல் வந்து வரவே வராது, இல்லை விட்டு விட்டு வரும். இந்த இஷ்யூஸ் வந்து நான் ஒரு நாலு மாதமாக சிம் வாங்கியாவது நான் ஃபுல்லாக அது வந்து இந்த இஷ்யூஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். ஒரு சின்ன ஆலோசனை சொல்கிறேன். இப்போ நீங்கள் ரெண்டு சிம்மு யூஸ் பண்ணுறீங்க, ஒன்று ஜியோ, ஒன்று பிஎஸ்என்எல், ஒன்று ஏர்டெல் இல்லைன்னா ஜியோ, அந்த மாதிரி த தனியார் ஏதாவது ஒரு சிம் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும், அந்த சிம்முக்கு வந்து அந்த சிம்மை யூஸ் பண்ணுறோம்ல, அதுக்கு ஒரு ஆப் கொடுத்துருப்பான். ஜியோனா ஜியோ ஆப்பு, ஏர்டெல்னா ஏர்டெல் ஆப்பு, அந்த மாதிரி அந்த ஆப் வந்து டெலீட் பண்ணிவிடுங்க. பிஎஸ்என்எல் இன்டர்நெட் கிடைக்காதவங்க சொல்கிறேன், அந்த ஆப்பை டெலீட் பண்ணிவிடுங்க. டெலீட் பண்ணிவிட்டு இந்த பிஎஸ்என்எல் ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணுங்கள். டெலீட் பண்ணிவிட்டு தான் அந்த ஜியோவோ ஏர்டெல்லோ அதை டெலீட் பண்ணி தான் இதை இன்ஸ்டால் பண்ணணும். இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், சிறப்பாக கிடைக்குது. எனக்கு அந்த மாதிரி தான் கிடைக்குது. எப்போல்லாம் நான் வந்து நான் வந்து ஜியோ வச்சுருக்கேன், பிஎஸ்என்எல் வச்சுருக்கேன். ஜியோ ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணாக்கா அந்த பேலன்ஸ்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு டேட்டா எவ்வளோ இருக்குது அப்படின்ட்டு. அது இன்ஸ்டால் பண்ணிவிட்டு நான் வந்து பிஎஸ்என்எல்ல நெட்டு ஆன் பண்ணுறேன், இன்டர்நெட்டு கிடைக்கவே மாட்டுது. சுற்றி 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 வரும், விட்டு விட்டு வரும். அதில் வந்து என்ன, அந்த ஆப்பில் போய் செக் பண்ண வச்சு பிஎஸ்என்எல் ஆப்பில் நீங்கள் உரிய பேலன்ஸ் வச்சில்லே ஏதோ ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து அதோட போயிடும். அதில் அந்த ஆப்பில் பிஎஸ்என்எல் ஆப்பில் நம்ம எதுவும் நம்மளோட சஜஷன் சொல்கிறது கூட வழி இல்லாதபடி வச்சுக்கிறாங்க. அதான் அரசு துறை. அவங்களோட ஆலோசனை, நம்ம ஆலோசனைலாம் அவங்க கேட்க மாட்டாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை தான் நம்ம பா அதில் என்ன இருக்குதோ அதான் அந்த மாதிரி இருக்குது. அதனால் பிஎஸ்என்எல் யூஸ் பண்ணுற சப்ஸ்கிரைபர்ஸ் உபயோகப்படுத்துகிறவங்க என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி நான் பண்ணி அந்த இன்டர்நெட்டை நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். அதனால் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணி பார்த்து எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். If it is okay சந்தோஷம்தான். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.